Hi, welcome to Ramana Tex. இன்னைக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்க்கலாம். ரொம்ப அழகா இருக்கும். பார்த்தீங்கன்னா இதோட மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு. இதோட ஃபுல் வியூ பார்க்கலாம். இன்னைக்கு தான் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதோட ஃபுல் வியூ பார்க்கலாம் வாங்க. சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பார்டருமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ஹைலைட் இந்த பார்டர் தான். ஒரு சூப்பரான ஒரு பல்லு அண்ட் பிளவுஸ் வரும் உங்களுக்கு. பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு saree கலர்லேயே பார்த்தீங்கன்னா லைன் ஸ்ட்ரெயிட் லைன் வந்துடும். பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு சூப்பரான ஒரு டிசைன் ஒர்க்ல, எம்போஸ் டிசைன் ஒர்க்ல. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் உங்களுக்கு கோல்டன் ஜரி யூஸ் பண்ணி ரொம்ப நீட்டா இருக்கும். இதோட பிளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா சேம் கான்ட்ராஸ்ட் கலர், சேம் பல்லு மேட்சிங்காக உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். saree full and full பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ல ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன்ல ரொம்ப அழகான ஒரு டிசைன்ல ரொம்ப நல்லா இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சா இருக்கும் உங்களுக்கு இதுல. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ எண்டில் சொல்றேன். ஸோ கண்டினியூவா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. இந்த saree உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எண்டில் சொல்றேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் இருக்க மாதிரி இதுவுமே அழகா இருக்கும் உங்களுக்கு. saree full and full பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ல ரொம்ப அழகா இருக்கும். கொடி டிசைன்ல பார்டர் பார்த்தீங்கன்னா இதுலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு பார்டர் வந்து உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எண்ட்ல சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க நம்ம வீடியோவை. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல சூப்பரான ஒரு பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலர்ல ரொம்ப அழகா இருக்கும். பார்டருமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு மீடியம் சைஸ் பார்டர் உங்களுக்கு ரொம்ப டிசைன் ஒர்க்கோட ரொம்ப நல்லா இருக்கும். saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல இதுவுமே அழகா இருக்கு. இந்த saree உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர், இதுவுமே சூப்பரா இருக்கு பாருங்க கலர். உங்களுக்கு லைட் கலர்ல வேணும்னாலும் எடுத்துக்கலாம். டார்க் கலருமே அவைலபிள். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அது உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல இதுவுமே அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய புட்டா டிசைன் வேணாம், இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா டிசைன் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல இதுவுமே அழகா இருக்கு பாருங்க. ஒரு green colour and light green colour combination. உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரிச் பார்டர் வந்துடும் உங்களுக்கு. பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல உங்களுக்கு saree கலர்ல வந்துடும். இந்த மாதிரி பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரீன் கலர், டார்க் கிரீன் கலர்ல உங்களுக்கு மேட்சிங் வந்துடும். saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இதோட மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி, ரொம்ப அழகா இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன்ல இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர்ல இதுவுமே அழகா இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டே ஃபுல்லா வியர் பண்ணாலும் ரொம்பவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். பார்த்தீங்கன்னா பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு டபுள் ஷேட்ல இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்துடும். உங்களுக்கு பல்லுமே சேம் கலர். உங்களுக்கு saree full and full பார்த்தீங்கன்னா இந்த சேம் இந்த ஒரு லைட் கலர்ல. இதுல பார்த்தீங்கன்னா ஹைலைட்டே இந்த பார்டர் தான். ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி யூஸ் பண்ணி சூப்பரான பார்டர். ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சேம் ஃப்ளவர் அண்ட் கொடி டிசைன் இருக்க மாதிரி இது ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ல இதுவுமே அழகா இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் காம்பினேஷன். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்து ரொம்ப அழகா இருக்கும். பல்லு டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கும். பிளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த சேம் கலர்ல உங்களுக்கு saree full and full பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல இருக்கும். இதுல ஹைலைட்டே இந்த பார்டர் தான். சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி யூஸ் பண்ணி சூப்பரான பார்டர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வயலட் ஷேட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். 350 மட்டும்தான், மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு எல்லா ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களுமே வியர் பண்ணலாம். ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். ஸோ சாஃப்ட் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட். ப்ளீட்ஸ் இருக்கும், ஈஸியாக வரும் உங்களுக்கு. இப்போ saree full and full பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் தான் இருக்கும் உங்களுக்கு. பிளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா சேம் இந்த கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் இது. பல்லு டிசைன்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இருக்கும். இந்த சாரியில எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைலைட் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் மட்டும்தான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருமே வியர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப அழகா இருக்கும் ஒவ்வொரு சாரியுமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல இதுவுமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் உங்களுக்கு. பிளவுஸ் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா சேம் இந்த கலர். இதுல பாத்தீங்கன்னா பார்டர் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பார்டர் டிசைன்ல ரொம்ப அழகா இருக்கும். இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். 350 மட்டும் தான் நம்ம ரமணா டெக்ஸ்ல. ஸோ நம்ம பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வேணும்னா கூட கொரியரை போட்டு விட்டுலாம். பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாகவே டெலிவரி அவைலபிள். சூப்பரான ஒரு குவாலிட்டியில ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். பூந்தமிழ் பட்டு 350 மட்டும்தான். ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும் உங்களுக்கு.
எந்த ஒரு ஜரி ஒர்க்குமே யூஸ் பண்ணாம சாரீ ஃபுல்லுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க் இருக்காது, த்ரெட் மட்டும்தான். சூப்பரான ஒரு செம்ம சாஃப்ட்ல இருக்கும் உங்களுக்கு, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இதோட ப்ளீட்ஸுமே ஈஸியாக வரும். பார்த்தீங்கன்னா பிளவுஸ் அண்டு பல்லு பார்த்தீங்கன்னா கிரே கலர்ல உங்களுக்கு வந்து இந்த சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும். இதோட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸும் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு உங்களை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய கலர் மாதிரி சூப்பராக இருக்கும். இதுவுமே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், ரொம்பவே நல்லா இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். கிரீன் கலர் பல்லு அண்டு பிளவுஸ் வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350. ஒரு சூப்பரான பல்லு டிசைன் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லைன்ல வந்துடும். இது சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி மாடல் ஃப்ளவர் இருக்க மாதிரி தான் இருக்கும். இதுல ஹைலைட் இந்த பார்டர் மட்டும் தான், செம்ம ரிச்சான பார்டர் வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே பாருங்க. அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்க. ஒரு சூப்பரான கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒரு ஸ்கை ப்ளூ கலர், இதுவுமே சூப்பராக இருக்கும் பாருங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் அண்ட் கொடி மாடல்ல இதுலையுமே பார்டர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்ல சூப்பராக இருக்கும். பார்டருமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரிச்சான பார்டர் வந்து உங்களுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 மட்டும்தான். ஒரு சூப்பரான பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ்மே பார்த்தீங்கன்னா சேம் கலர்ல உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஃப்ளவர் அண்ட் கொடி டிசைன்ல ரொம்பவே அழகா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ ஷேட்ல நேவி ப்ளூ கலர்ல இதுவுமே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம லைவ்ல பார்த்தீங்கன்னா சாரி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா Salem district Elampillai Chinnappamatti main road கறிக்கடை பஸ் ஸ்டாப்ல எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன், நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு கிரே கலர்ல பிளவுஸ் வந்து பல்லு வந்துடும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு பார்டருமே ஒரு ரிச்சான பார்டர் வரும் உங்களுக்கு. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நேவி ப்ளூ கலர்ல ஃப்ளவர் அண்ட் கொடி மாடல்ல நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ப்ளீட்ஸ் இருக்கும், ஈஸியாக வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எல்லாருமே வேர் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ஐஸ் ப்ளூ கலர்ல இதுவுமே அழகா இருக்கு பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா டிசைன் கொஞ்சம் வேரி ஆகும். ஒரு சூப்பரான ஒரு குட்டி குட்டி புட்டா டிசைன் ஃப்ளவர்ல சூப்பரா இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ஒரு வயலட் ஷேட்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்து பல்லு டபுள் டபுள் ஷேட்ல இருக்கும் உங்களுக்கு. ஒரு சூப்பரான பல்லு அண்டு பிளவுஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக இருக்கும். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க்ல ரொம்ப அழகா இருக்கும். Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஐஸ் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்க. சூப்பரான கலெக்ஷன் 350 மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு உங்களை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிள். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சி நீங்கள் வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுனீங்கன்னா இன்னுமே கலர்ஸ் அவைலபிள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த்தாக போகுது. ஸோ நான் வந்து ஒரு சாம்பிள் மட்டும் தான் ஷோ பண்ணேன். உங்களுக்கு இதுலேயும் இன்னுமே கலர்ஸ் அவைலபிள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுனீங்கன்னா இன்னுமே more collection and colours available. உங்களுக்கு பிடிச்ச சாரியும் உங்களை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ thank you for வாட்சிங்.